Hi friends, welcome back to my channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுளை கும்பிட்டு கொண்டு, இது வந்து இன்றைக்கு புதன்கிழமை நான் பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தனால் அந்த வீடியோ தான் இது. காலமை வந்து நேரத்துக்கு எழும்பி 4:30க்கெல்லாம் எழும்பிட்டேன். எழும்பி முழுகிட்டு வந்து விளக்கு வைக்க வலிக்கிட்டேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் சங்குக்கு தண்ணியெல்லாம் மாற்றிட்டு பூ வச்சினேன். ரோசா பூ தான் வச்சினேன். அதில் ரெண்டு மூணு பூ தான். ஸோ அந்த பூக்களை வந்து உதிர்த்து இதழ்களாக போட்டுட்டேன். இந்த தண்ணி வந்து டெய்லி மாற்றணுமான்னு கேட்டால் தேவையில்லை, 2 நாளைக்கு ஒருக்கா மாற்றலாம். ஆனால் நான் வந்து டெய்லி மாற்றுறேன். நான் இப்போ விளக்கு வைக்கிற நேரம் டெய்லியுமே அந்த தண்ணியை மாற்றி பூக்களையுமே மாற்றிடுவேன். அதுக்கு பிறகு சாமிக்கு வைக்கக்கூடிய பூக்கள் எல்லாத்தையுமே ஆஞ்சு கொண்டு போய் பூஜை ரூமுக்குள்ளே வச்சுட்டேன். பிறகு வந்து நிலவாசலுக்கு வந்து விளக்கும் வச்சுட்டேன். நிலவாசலுக்கு விளக்கு வச்சுட்டு பார்க்குற நேரம் அவ்வளோ மங்களகரமாக இருந்தது. இனி வர வீடியோக்களை வந்து நான் கோலமும் போட்டுட்டு விளக்கு வைக்கிறதுக்கு இருக்கிறேன். எனக்கு கோலம் போட தெரியாதபடியால் தான் இன்னும் போட வலிக்கிறேன். இனி அதையுமே கொஞ்சம் கொஞ்சமாக பழகிட்டு கோலம் போட வலிக்கிட்டுவேன். மாவுல எல்லாம் போன வெள்ளிக்கிழமை கட்டின மாவுல இனி அடுத்த வெள்ளிக்கிழமை தான் அதை மாற்றணும். அதுக்கு பிறகு வந்து பூஜை ரூமுக்கையுமே விளக்கு வைக்க வலிக்கிட்டேன் சாமிகளுக்கு. முதல்ல பிள்ளையாருக்கு விளக்கு வச்சுட்டு, அதுக்கு பிறகு முருகனுக்கு விளக்கு வச்சுட்டு, அதுக்கு பிறகு கீழே எல்லா சாமிக்கும் சேர்த்து விளக்கு வச்சாச்சு. மூன்றுமே ரெண்டு காமாட்சி விளக்கும் ஒரு அகல் விளக்கும் வச்சிருக்கிறேன் பூஜை ரூமுக்குள்ள. பூஜை ரூமுக்கையுமே விளக்கு வச்சுட்டு லைட்டும் போட்டு விட அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருந்துச்சு. தெய்வ சக்தியே அப்படியே நிறைஞ்சிருக்கிற மாதிரி இருந்தது. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. இப்போ நேரத்துக்கு எழும்பி விளக்கு வச்சபடியால் கொஞ்சம் இருட்டாக இருக்கும். ஆனால் இருட்டுக்குள்ளே பார்க்குற நேரம் தான் நல்லா இருந்தது பார்க்கவே. பிறகு ஆஞ்சு கொண்ட பூ எல்லாத்தையுமே எனக்கு முதலெல்லாம் சாமி மேலே நம்பிக்கையே இல்லை. நான் சாமி ரூமுக்குள்ளே போய் கும்பிட்டதும் இல்லை, ஒரு கோயிலுக்குமே போனதில்லை. ஆனால் இப்போ எனக்கு கல்யாணம் முடிஞ்சதும் அதுக்கு பிறகு எனக்கு நம்பிக்கை வந்துட்டுது. என்று அப்படி நிறைய விஷயங்கள் எனக்கு நல்லது நடந்திருக்குது. எல்லாமே அந்த கடவுளால் தான். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து நாங்கள் விளக்கு வைக்காட்டிக்கும் பரவாயில்லை, ஆனால் அந்த டைமுக்கு வந்து நான் எழும்பினாலே நல்லது நடக்கும்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அது என்ற விஷயத்தில் உண்மையாகத்தான் இருந்தது. ஏன்னா நான் வேலைக்கு போகிறதுக்காக வந்து 2:30க்கெல்லாம் எழும்பிடுவேன். எழும்பி எவ்வளவோ நாள் சில விஷயங்களை நினைச்சு அழுதுருக்கிறேன், கவலைப்பட்டிருக்கிறேன். ஆனால் அதே எனக்கு நான் நினைச்சு அழுத விஷயங்கள், கவலைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே எனக்கு நல்லதாக நடந்திருக்குது. அதுக்கு பிறகுதான் எனக்கு இந்த பிரம்ம முகூர்த்தத்திலையுமே இந்த கடவுள்லையுமே நம்பிக்கை வந்தது. அதுக்கு பிறகு நான் இப்போ நேரத்துக்கு எழும்பி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்ய வலிக்கிட்டேன்.
வெட்டிங் பண்ணின பிறகுமே நான் வேலைக்கு போனேன். நான் அந்த டைம் நான் 2:30 கிளம்பி பிரம்ம முகூர்த்த பூஜை செய்துட்டு தான் போகிறேன். 4 மணிக்கெல்லாம் விளக்கு வச்சிருவேன். விளக்கு வச்சுட்டு 4:30க்கெல்லாம் வேலைக்கு போயிடுவேன். ஆனால் அதுக்கு பிறகு இப்போ வேலையை விட்ட பிறகு நான் 2:30க்கு 4 மணிக்கு எழும்புறதுக்கே கொஞ்சம் பஞ்சியாக சோம்பலாக இருக்கும். ஆனாலுமே நான் இப்போ 4:30க்கெல்லாம் எழும்பி விளக்கு வச்சிருவேன். இப்போ எனக்கு 2 வேண்டுதல் இருக்குது. அதாலேயே நான் எழும்பி அந்த வேண்டுதல் நிறைவேறணுன்றதுக்காகவே நான் விளக்கு வச்சு கொண்டிருக்கிறேன். பார்க்கலாம், அதை அந்த கடவுள் நடத்தி தருவார் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. பூவெல்லாம் வச்ச பிறகு ஊதுபத்தி காட்ட வலிக்கிட்டேன். நிலவாசலுக்குமே ஊதுபத்தி காட்டின பிறகு இங்கே பூஜை அறைக்கு கொண்டு வந்து பூஜை அறைக்குமே ஊதுபத்தி காட்ட வலிக்கிட்டேன். இதில் ஒரு சரஸ்வதி அம்மாவோட கலண்டர் இருக்குது. அந்த சரஸ்வதி இந்த முகத்தை பார்க்கவே அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருக்கும். பார்த்து கொண்டே இருக்கணும் போல இருக்கும். அவளை கண்ணை பார்த்தாலே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நான் ஒவ்வொரு முறையுமே இப்போ விளக்கு வைக்கிற நேரம் கொஞ்ச நேரம் அவளோட முகத்தை பார்த்துட்டு தான் வெளியே வர்றது. ஸோ அப்படியே பூஜை ரூமுக்கும் காட்டிட்டு வெளியே வந்து வெளியேயுமே ஒரு பிள்ளையார் கலண்டர் ஒன்று இருக்கு. அந்த பிள்ளையாருக்கும் காட்டிட்டு அப்படியே மேலே வந்து நிலவாசலுக்கு மேலே லக்ஷ்மி கொலுவி இருக்கிறோம். லக்ஷ்மிக்கும் காட்டிட்டு அப்படியே கிச்சனுக்குள்ளே வந்து அடுப்புக்குமே காட்டியாச்சு. அதுக்கு பிறகு உப்பு ஜாருக்கும் காட்டியாச்சு. உப்புல வந்து லக்ஷ்மி மகாலட்சுமி இருக்கிறபடியால் உப்பு ஜாருக்கும் காட்டிட்டு அங்கேயுமே ஒரு ஊதுபத்தி கொளுத்தி வச்சாச்சு. அதுக்கு பிறகு சாம்பிராணி போட வலிக்கிட்டேன். சாம்பிராணி போடவே மனசுக்கு வந்து அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. இது அந்த புகைக்கும் அந்த வாசத்துக்கும் வந்து மனசு வந்து நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருந்தது. வீடு ஃபுல்லாகவே சாம்பிராணி புகையாகவே இருந்துச்சு. இது பார்க்கவே அவ்வளோ ஒரு தெய்வீகமாக இருந்தது. நிலைவாசலுக்கும் சாம்பிராணி காட்டிட்டு பூஜை ரூமுக்குமே காட்டிட்டேன். நிலைவாசலில் வந்து இன்றைக்கு சிவப்பு கலர் எக்ஸோரா பூ வச்சிருக்கிறேன். பார்க்கவே அழகாக இருந்தது. இன்னுமே இந்த நிலைவாசலை வந்து இன்னுமே மங்களகரமாக மாற்றணும். அந்த சாம்பிராணி புகையை வந்து அப்படியே பிரபஞ்சத்துக்கும் காட்டி என்ற வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி தர சொல்லி கேட்டுட்டு அப்படியே கொண்டு வந்து பூஜை ரூமுக்குமே காட்ட வலிக்கிட்டேன். அதுக்கு பிறகு குபேரன் கண்டுக்கும் வெளியே கொலுவிருந்த பிள்ளையார் படத்துக்கும் அதே மாதிரி லக்ஷ்மி படத்துக்கும் காட்டிட்டு பிறகு கொண்டு போய் கிச்சனுக்குள்ளேயுமே அடுப்புக்கு உப்புக்கு எல்லாமே சாம்பிராணி புகையும் காட்டிட்டு அதே மாதிரி தூப ஆராத்தி காட்டிட்டு மனசுல உள்ளது எல்லாத்தையுமே கடவுள்கிட்ட கேட்டா அப்படி எல்லாத்தையுமே நிறைவேற்றி தருவார். எனக்குமே நல்ல நம்பிக்கை. எனக்கு இஷ்ட தெய்வம் வந்து பிள்ளையார் தான். எங்களோட குலதெய்வமுமே பிள்ளையார் தான். ஸோ நான் என்னென்னாலுமே பிள்ளையார்ட்ட தான் கேட்கிறது. நான் அப்பா அம்மாவோட எப்படி கதைப்பனோ அதே மாதிரி தான் பிள்ளையார் அப்பாவோடையும் கதைச்சு கொள்ளுவேன். எனக்கு தேவையானது எல்லாத்தையுமே அவர்கிட்ட சொல்லுவேன். அவருமே அதை நிறைவேற்றி தருவார். நிறைவேற்றி தந்திருக்கிறார் இப்போ. அதே மாதிரி இனியும் நிறைவேற்றி தருவார். உங்களுக்குமே அப்படி வேண்டுதல்கள் இருந்தால் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேற்றி தருவார். தூப ஆராத்தி காட்டி முடிய தீப ஆராத்தியும் காட்டிட்டேன். தலைவாசலுக்கு பூஜை அறைக்கு எல்லாமே காட்டி கும்பிட்டேன். அதுக்கு பிறகு சாமிக்கு முன்னால் நின்று என் வேண்டுதல் எல்லாத்தையும் அவர்கிட்ட வச்சுட்டு கொஞ்ச நேரம் கும்பிட்டு வந்தாச்சு. இப்படித்தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூசை இருந்தது. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே நம்பிக்கையோட அந்த கடவுள்கிட்ட கேளுங்க, அவர் எல்லாத்தையுமே நிறைவேற்றி தருவார். நான் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிற நேரமே எனக்கு நிறைய நல்ல விஷயங்களை நிறைவேற்றி தந்தவர். இப்போ வந்து நான் நம்பிக்கையோடு அவரை கும்பிடுறேன். என் வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். நானுமே இன்னும் வீடியோஸ் போடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படித்தான் என்ற பூஜை இருந்தது. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லி சொன்னால் லைக் பண்ணுங்க. Okay friends, bye, thank.